வணக்கம் மக்களே, இது BIGG BOSS Tamil season 8ஓட Day 59 Review. இன்றைக்கி எபிசோடில் வந்து இந்த ஏஞ்சல் அண்ட் டெவில் டாஸ்க் தான் வந்தது. ஆனால் இன்றைக்கி எபிசோடை வந்து எங்கே ரிவ்யூ பண்ணுறது, எங்கே ஆரம்பிக்கிறது, எங்கே முடிக்கிறதுன்ற ரேஞ்சில் இன்றைக்கி இருந்தது. ஏன்னா இன்றைக்கி எபிசோட் ஃபுல்லாக நிறைய விஷயங்கள் நடந்தது. நிறைய விஷயங்களை தூக்கி அப்படியே குப்பையை கொட்டின மாதிரி இன்றைக்கி எபிசோடு வச்சுருந்தாங்க. 1 hour 1.5 hours episode. இன்றைக்கி காலையில் விஜய் டிவியில் வந்து 6 ப்ரோமோ போடும்போதே நான் டவுட் பண்ணேன், சந்தேகப்பட்டேன். இன்றைக்கி எபிசோடில் வந்து பயங்கரமாக பேக்கப் பண்ணி வச்சுருக்க போகிறாங்கடா, அதனால தான் இவங்க வந்து 6 ப்ரோமோ போட்டு எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போட்டு இன்றைக்கி நிறைய அப்படியே ஒரு பயங்கர ஒரு அடைச்சி வச்ச மாதிரி ஒரு குப்பை தொட்டி மாதிரி ஒன்றத்தை வந்து கச்ச கச்ச கச்சன்னு போட்டு எல்லாத்தையும் போட்டு வைக்க போகிறாங்கன்னு வச்சு. ஏன்னா இன்றைக்கி எபிசோட் அப்படி தான் இருந்துச்சு. அவ்வளோ எங்கே ஆரம்பிக்குது, எங்கே யார் எங்கே சண்டை போடுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்றது தெரியாத ரேஞ்சுக்கு இஷ்டத்துக்கு வச்சுருந்தாங்க. பட் நமக்கு பார்க்கறதுக்கு வந்து நல்லா ஒரு இவங்க எல்லாம் நல்லா வந்து நல்லா உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்களாம் ரொம்ப விவரமாக கேம் ஆடுறாங்கன்றது தான் நமக்கு நல்லா தெரிஞ்சுது. அந்த தேவையில்லாமல் சில பேர் நிறைய பேர் உணர்ச்சி வசப்பட்டாங்க. இது எல்லாமே மொத்தமாக சேர்ந்து இன்றைக்கி எபிசோடில் நடந்தது. அது எல்லாத்தையும் நம்ம வந்து இன்றைக்கி ரிவ்யூவில் பேச போகிறோம். வாங்க ரிவ்யூக்கு போகலாம். இன்றைக்கி எபிசோட் பற்றி நம்ம ரிவ்யூ பற்றி உங்களுக்கு தோன்ற ஃபீட்பேக்கை நீங்கள் கமெண்ட்ஸாக கொடுங்க. அண்ட் உங்களோட ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால் நம்ம சேனலுக்கு உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட்ஸும் கொடுத்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எபிசோடில் வந்து என்னென்னா, இன்றைக்கி ஏஞ்சல் அண்ட் டெவில் டாஸ்க் வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அண்டு ஏஞ்சல்ஸ்லாம் வந்து கோவப்படாமல் இருக்கணும், டெவில்ஸ்லாம் வந்து அவங்கள கோவப்படுத்தணும். இதுதான் டாஸ்க்கு. இது ஆரம்பித்தது என்னமோ கரெக்டாக ஆரம்பித்த மாதிரி இருந்த மாதிரி இருந்தது. பட் ஆனால் இந்த ஏஞ்சல்ஸ் வந்து கோவப்படுத்தணும், அவங்களோட சுயரூபத்தை வெளியில் கொண்டு வரணும், அவங்கள கரெக்டாக அவங்கள காட்டணுன்றதுக்காக இந்த டெவில்ஸ் வந்து பயன்படுத்தின அந்த முறை அதுதான் இன்றைக்கி பெரிய விமர்சனமாகிருக்கு. இது வந்து என்னென்னா, ஹவுஸ்மேட்ஸ்க்கு வந்து ஆக்சுவலாக இந்த கேம் எப்படி ஆடணுன்றது சில பேருக்கு தெரியல, இந்த டாஸ்க் எப்படி பண்ணணுன்னு. அதனால் தெரியலன்றதை விட அவங்க வந்து தெரியும்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப கேவலமாக மட்டமாக இன்றைக்கி அந்த டாஸ்க் ஆடினாங்க. அதில் வந்து சில பேர் ரொம்ப டீசெண்டாக ஆடினாங்க. அருண் வந்து ரொம்ப டீசெண்டாக ஆடினார். அண்டு தீபக் நல்லா டீசெண்டாக ஆடினார். பட் ரொம்ப மட்டமாக ரொம்ப கேவலமாக இந்த டாஸ்க்கை வந்து ஆடுறோம் அப்படின்ற பேரில் ஆடினது வந்து யாருன்னா மஞ்சரி, சாச்சனா, அப்புறம் ராணவ். இவங்கெல்லாம் வந்து எதுக்கு இந்த டாஸ்க் ஆடுறாங்க, என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்கன்னு தெரியாத மாதிரி ஆடினாங்க. பேசிக்காக வந்து என்னென்னா, இந்த டாஸ்கில் வந்து என்ன பண்ணணுன்னா, இந்த டெவில்ஸ்லாம் வந்து ஏஞ்சல்ஸ் வந்து அவங்கள கோவப்பட வைக்கணும். அண்ட் அவங்கள இல்லை அழ வைக்கணும், இல்லைன்னா அவங்களோட சுய தன்மையை இழந்துட்டு அவங்களோட சுயரூபத்தை காட்டணும். பேசிக்காக அவங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா கோவத்தை காட்டணும், இல்லை அவங்க எதாவது ரியாக்ட் பண்ணணும், இல்லை அவங்க வந்து அவங்க நார்மலாக இல்லாமல் அவங்க அந்த ஏஞ்சல்ன்ற அந்த ரோலை வச்சு வெளில வரணும். ஏஞ்சல்லாம் காமாக இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்க, அப்படின்னு ப்ரொடெக்டிவாக இருப்பாங்க, நல்ல ஒரு காமாக இருப்பாங்க, நல்ல ஒரு பண்போடு அன்போடு இருப்பாங்கன்னு அதை உடைக்கணும், அவ்வளோ தான் கான்செப்ட். ஓகேவா? இதை வந்து என்னென்னா இவங்க வந்து நல்ல ஒரு தீபக், அவங்க தீபக், முத்து, அருண் எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் பண்ணாங்க. அதாவது நம்ம வந்து எல்லாருமே 3 பேரை டார்கெட் பண்ணாங்க. அவங்க வந்து 3 பேரை டார்கெட் பண்ணாங்கன்னா அன்ஷிதா, பவித்ரா அண்ட் சத்யா 3 பேரையும் டார்கெட் பண்ணி அந்த 3 பேர்கிட்ட ஆக்சுவலாக ஏஞ்சல்ஸ் கிட்ட என்னென்னா 3 பேட்ச் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு ஏஞ்சல்கிட்டையும் 3 பேட்ச் இருந்தது. அந்த 3 பேட்சில் வந்து என்னென்னா ஒரு ஒரு வாட்டி அவங்க கோவப்படும் போதோ ஏதாவது அழும் போதோ இது பண்ணும்போதோ அந்த பேட்சை வாங்கிக்கணும். இதான் கான்செப்ட்டு. அப்படி எவ்வளோ மேக்ஸிமம் பேட்ச் வாங்குறாங்களோ, யார் நிறைய பேட்ச் வாங்குறாங்களோ அந்த இண்டிவிஜுவல் வந்து அந்த ஒருத்தர் வந்து அடுத்த வாரம் நாமினேஷன் வந்து சேவ் ஆவார், நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அவருக்கு கிடைக்கும். இந்த கான்செப்ட். அதனால் இவங்க என்னென்னா 3 பேரை டார்கெட் பண்ணுறாங்க. சத்யா, பவித்ரா அண்டு அன்ஷிதா இவங்களை டார்கெட் பண்ணுறாங்க. ஜெஃப்ரி 4 பேரை டார்கெட் பண்ணிட்டு இந்த 4 பேரை மட்டும் அப்படியே நோண்டி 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 அவங்கள வந்து கடுப்பேற்றி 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 அவங்கள வந்து கோவப்பட வைக்கணும், இல்லை அழ வைக்கணும். அப்படி பண்ணாங்கன்னா அவங்க பேட்சை வாங்கிடலான்னு இந்த கான்செப்டில் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க சில ஸ்ட்ராட்டஜி போடுறாங்க. அதாவது ஒருத்தரை வெறுப்பேற்றினா அவங்களுக்கு பிடிச்சவங்களை வெறுப்பேற்றினா இவங்க டென்ஷன் ஆவாங்க, இல்லை அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்க யாரையா கோவப்பற்றி வெறுப்பேற்றினா இவங்க டென்ஷன் ஆவாங்க அப்படின்ற மாதிரி பண்ணலாம்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தான் டாஸ்க்கு இவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் என்ன ஆகுதுன்னா இதில் வந்து தீபக், அருண், முத்து வந்து கொஞ்சம் டீசெண்டாக கரெக்டாக ஆடுறாங்க. தீபக் வந்து என்னென்னா அவங்கள வந்து பேசியே கொஞ்சம் வெறுப்பேற்றி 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 அவங்கள கோவப்பட வைக்கணும்னு பார்க்குறாரு. அருண் அதே தான் பண்ணுறாரு, முத்து அதே தான் பண்ணுறாரு. பட் ஆனால் இந்த மஞ்சரி, அப்புறம் சாச்சனா, அப்புறம் ராணவ் இவங்களுக்கு இந்த கேம் எப்படி ஆடுறதுன்னு தெரில. ஜாக்லின் சௌந்தர்யாவுக்கு சுத்தமாக இந்த கேம் எப்படி ஆடுறதுனே தெரியல, இந்த டாஸ்க்கை. அது தெரியாதனால என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து மஞ்சரி சாச்சனால வந்து ஃபிசிக்கலாக அவங்க வந்து வெறுப்பேற்றுறதுக்குன்ற மாதிரி இருக்கிறாங்க. அதாவது மஞ்சரி வந்து என்னென்னா தர்ஷிகாவும் சரி ஃபிசிக்கலாக பண்ணுறாங்க. தர்ஷிகா வந்து ஃபஸ்ட்டு அன்ஷிதா தலையில் போய் தண்ணி ஊற்றுறாங்க. அப்புறம் மஞ்சரி வந்து பவித்ரா வந்து ஏதோ டாஸ்க் கொடுக்குறேன் டார்ச்சர் பண்ணுறேன்னு பேரில் அவங்களுக்கு முட்டையாக உடச்சி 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 அவங்க வாயில் ஊற்றிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் சாச்சனாவும் ராணவ் என்னென்னா சத்யாவோட பேண்ட்டு அதெல்லாம் எடுத்து வந்து பேண்ட்டெல்லாம் கிழிக்கிறாங்க. இது என்ன மாதிரி ஒரு கேவலமான ஒரு மட்டமான ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜின்னு தெரில. இதெல்லாம் நார்மலைஸ் பண்ணுறாங்க, பரவாயில்ல இதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. அது எப்படி நீங்கள் ஒருத்தரோட பொருளை எப்படி எடுத்து வந்து கிழிப்பீங்க? உங்களோட ட்ரெஸ்ஸு, உங்களோட ஒரு ஒரு பிடிச்ச உங்களுக்கு பிடிச்ச ஒரு ட்ரெஸ்ஸு, ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸு, சுடிதாரோ இல்லை ஏதோ ஒரு சாரியோ இல்லை ஏதோ ஒரு நீங்கள் வச்சுருக்க ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வந்துட்டு டாஸ்க் பண்ணுறவங்களை வெறுப்பேற்றுன்ற பேரில் அதை கீச்சாங்கன்னா நீங்கள் ஒத்துப்பீங்களா? சாச்சனா வந்து அதை ஒத்துப்பாங்களா? அவங்களுக்கு மேபி அதை வந்து யாராவது கிஃப்டாக கொடுத்துருக்கலாம், பர்த்டே கொடுத்துருக்கலாம், அவங்க அப்பா கொடுத்துருக்கலாம், இல்லை யாராவது அக்கா தங்கச்சி கொடுத்துருக்கலாம், அம்மா கொடுத்துருக்கலாம், யார் வேணால் கொடுத்துருக்கலாம். அப்படி இருக்கிற ஒரு பொருளை நீங்கள் எப்படி கிழிக்கிறீங்க? அந்த மாதிரி வந்து சத்யாவுக்கு அவர் அவருக்கு இருக்கிற அந்த ஒரு பேண்ட்டு, அது அவங்க வீட்டில் கொடுத்துருக்குறாங்க. அதை எடுத்து வந்து கிழிக்கிறாங்க. அவங்களும் ராணுவம் சேர்ந்து அந்த பேண்ட்டை கிழிச்சிட்டாங்க. சத்யாவோட ஷூ அது வந்து சொல்கிறாரு 14,000 ஷூன்றாரு, அதை எடுத்து வந்து ஓட்டை போடுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து என்ன பண்ண ட்ரை பண்ணி, அதாவது கேமரா இருக்குது, மக்கள் பார்க்குறாங்க, அதனால் எதுவுமே வாயை திறக்க முடியாது, வாயை பேச முடியாது, நம்ம எதுவுமே சொல்ல முடியாது, அதனால் டாஸ்க்குக்காக நான் என்ன வேணால் பண்ண சொல்லி பண்ணுவீங்களா? நீங்கள் பண்ணிங்கன்னா அதை ஒத்துப்பாங்களா? அவங்கள நீங்கள் வந்து வெறுப்பேற்றுங்க, கிண்டல் பண்ணுங்கள், அவங்கள வந்து ஒரு மட்டம் தட்டுங்க, ரோஸ்ட் பண்ணுங்கள், இல்லை அவங்க வந்து பண்ண ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி வச்சு அவங்கள வந்து கோவப்பட வைங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று செய்யுங்க, இல்லை அந்த அழவைங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். மிஞ்சி மிஞ்சி போனால் நான் அந்த பேட்ச் வாங்க போகிறீங்க, நாமினேஷன் ஃப்ரீயில் வர போகிறீங்க, அவ்வளோதான். பொருளை சேதம் பண்ணுறது, அப்புறம் பர்சனலாக அட்டாக் பண்ணுறது, பர்சனலாக அட்டாக் பண்ணுறதுலாம் ரொம்ப தப்பு. அதை வந்து பண்ணாங்க இவங்க சாச்சனா, மஞ்சரி, ராணுவ. அதே மாதிரி சாச்சனா வந்து என்னென்னா பவித்ராவோட ஏதோ ஒரு பொம்மையோ ஏதோ ஒன்று இருந்து போல, அதை தூக்கி ஏதோ வெக்கரன்ற பேரில் போட்டு உடச்சிட்டாங்க. உடச்சிட்டு இது எல்லாத்தையும் பண்ணிட்டு சாச்சனா வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி சத்யா கிட்டேயும் பவித்ரா கிட்டேயும் வந்து நான் வந்து இப்படி டாஸ்க்காக தான் பண்ணேன், நான் வாண்டடாக பண்ணேன், இன்டென்ஷனாக பண்ணேன், அதான் சாரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சாரின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு எல்லாமே முடிஞ்சிருமா? யார் வேணால் என்ன வேணால் பண்ணிடலாம், ஆனால் சாரி சொல்லிட்டா முடிஞ்சிருமா? அதே மாதிரி யார் ஏதாவது உங்களோட ஒரு பொருள் ஏதோ ஒன்று உடச்சிட்டு இல்லை கீச்சிட்டு வந்து சாரி டாஸ்க்காக பண்ண சொன்னால் நீங்கள் விட்டுருவீங்களா? அது எப்படி? மிஞ்சி மிஞ்சி போனால் இன்றைக்கி ராத்திரியோட டாஸ்க் முடிய போகுது, இல்லை இந்த ஒரு வாரத்தில் முடிய போகுது. அதுக்காக அவரோட பொருளை நீங்கள் வந்து இது பண்ணுறது தப்பு. அதே மாதிரி சாச்சனா வந்து என்னென்னா அன்ஷிதாவுக்கு வந்து போயிட்டு தேவையில்லாமல் இந்த மிளகா கொடுக்குறது, கடிக்க வைக்கிறது. அந்த மஞ்சரி வந்து என்னென்னா பவித்ராவுக்கு வந்து அவ்வளோ முட்டையை உடச்சி உடச்சி வச்சு வாயில் ஊற்றின்னு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து தர்ஷிகா வந்து மஞ்சரி தலை அன்ஷிதா தலையில் போய் தண்ணி ஊற்றின்னு இருக்கிறாங்க. அப்புறம் கீழே விழுந்த அந்த முட்டை அதெல்லாத்தையும் வந்து அதை எடுத்துட்டு ஆனந்திக்கு விட்டுறாங்க இப்படின்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணுற மாதிரி தான் பண்ணாங்க. இதனால் வந்து அன்ஷிதாவுக்கு பயங்கர கோவம் வந்துச்சு. கோவம் வந்து பயங்கர கடுப்பாகி டென்ஷன் ஆகி கத்தி, அதுவும் அன்ஷிதா வந்து சாதாரணமாக ஆள் இல்லை. இது வந்து ஒரு இன்றைக்கி எபிசோடு வந்து ரொம்ப இடியாப்ப சிக்கல் மாதிரி இருக்குது. இங்கே தான் அங்கே வரும், இதை பேசினா இதை பற்றி பேசணும், இதை பேசினா இதை பற்றி பேச சொல்லி ஃபுல் அண்ட் ஃபுல் இன்றைக்கி வந்து A to Z இன்றைக்கி வந்து எபிசோடு வந்து ஒரு பயங்கரமான ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு எபிசோடாக போட்டிருந்தாங்க. அவ்வளோ விஷயங்கள் நடந்தது. பேசிக்காக அன்ஷிதா வந்து என்னென்னா எல்லாத்துக்கும் அன்ஷிதா வந்து இதை வந்து ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிறாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து ஒரு சும்மா ஒரு டாஸ்க், ஓகேவா? இந்த டாஸ்க் இவங்க ஆடுறாங்க. இந்த டாஸ்க் ஆடி முடிச்சுட்டு எல்லோரும் அவங்கவுங்க இன்றைக்கி முடிச்சு இந்த நைட்டு முடிச்சிருவாங்க, இந்த வீக்கெண்ட் முடிச்சிருவாங்க, அடுத்த வாரத்துலேருந்து வேறு டாஸ்க் போயிடுவாங்க, ஓகேவா? ஆனால் அன்ஷிதாவுக்கு வந்து அது வந்து ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிட்டு அன்ஷிதா வந்து ஏஞ்சலாம் அன்பின் சுரூபம் சொல்லி கொடுத்து காமுன்னாங்க. பட் ஆனால் இவங்க பண்ணுற டார்ச்சரை தாங்க முடியாமல் அன்ஷிதா வந்து ரொம்ப பர்சனலாக எடுத்து அதை கத்தி அவங்களுக்கு பிபி ஏறின மாதிரி பிபி ஷூட்டப் ஆகி கத்தி டென்ஷன் ஆகி அவங்க வேறு அந்த வீட்டை விட்டு வெளில போகிற மாதிரி பண்ணியிருந்தாங்க. இதுக்கு நடுவில் என்னென்னா தர்ஷிகா பண்ண ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்து ஜாக்லினும் சௌந்தர்யா வந்து சத்தம் போட்டதில் அவங்க வந்து என்னென்னா இந்த மாதிரி ஏதோ பேச்சுவாக்கில் வந்து தர்ஷிகா வந்து என்னென்னா யூஸ்வலாக எல்லாம் கேஷுவலாக சொல்கிறது தான். அது மாதிரி தர்ஷிகாவும் சொல்லிட்டாங்க, இது என்ன அவங்க இது ஒன்றும் உங்கள் அப்பா வீடு கிடையாது, இது பிக் பாஸ் வீடு அப்படின்ட்டாங்க. இதை உடனே சௌந்தர்யா வந்து இதை இது பண்ணி, எப்படி நீ வந்து உங்கள் அப்பா வீடு இல்லைன்னு சொல்லலாம், அவங்க அப்பாவை பற்றி நீ பேசலாமான்னு சொல்லி ரொம்ப கேவலமாக சில்லறத்தனமாக, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு புரிஞ்ச ஒரு விஷயம் தான். யாரும் யாரையுமே அவங்க அப்பாவையோ அவங்க ஃபேமிலியோ யாருமே பர்சனலாக அட்டாக் பண்ணுறதுலாம் சொல்ல மாட்டாங்க. ஜென்ரலாக நம்ம சொல்கிறது இல்லையா, இது ஒன்றும் உங்கள் அப்பன் போட்ட ரோடு, இதுனா இது உங்கள் அப்பன் போட்ட ரோடா, நீ பாட்டு நடு ரோட்டில் போகிற அப்படின்னு நம்ம கேட்போம்ல. யாராவது நடு ரோட்டில் வண்டி போட்டோன்னே அவங்க அப்பன் வீட்டு ரோட்டில் அவங்க அப்பன் போட்ட ரோடு மாதிரி நீ போகிற, ஏன்னா அவங்க அப்பன் போட்ட பிளாட்ஃபார்மாக, அவங்க இதுதான் அவங்க அப்பன் வீடா, பப்ளிக் பிளேஸ் அப்படின்னு நம்ம பேசுவோம்ல. இல்லை வந்து ஏதாவது ஒன்று இதுனா உங்கள் மாமியார் வீடா, என்ன அப்படியே நீ பாட்டு நடுவில் பத்துன்னு இருக்கிற அப்படின்னு கேட்பாங்களே. இதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமாக கேட்குறது. இந்த மாதிரி வந்து தர்ஷிகா வந்து என்னென்னா இந்த ஜாக்லின் வந்து பேசிக்காக என்னென்னா தர்ஷிகா வந்து ஜெஃப்ரிக்கு ஏதோ டாஸ்க் கொடுக்குற பேரில் அன்ஷிதா பண்ண தப்புக்கு ஜெஃப்ரிக்கு டாஸ்க் கொடுக்குற பேரில் அவனுக்கு வந்து அன்ஷிதாவோ பவித்ராவோ தெரில, அவங்களுக்கு பண்ண தப்புக்கு டாஸ்க் கொடுக்குற பேரில் ஜெஃப்ரிக்கு வந்து ஒரே தோப்புக்கரணம் போடுறது கொடுத்துருக்குறாங்க. இவன் தோப்புக்கரணம் போடுறான் போகிறப்பறம் 100 120 130 மேலே போட்டுங்க போடல. அது தர்ஷிகா பண்ண தப்பு. ஏன்னா வந்து அவ்வளோதான் ஒருத்தரால் தோப்புக்கரணம் போடுறதுன்றதுலாம் அது வாய்ப்பே கிடையாது. இது டாஸ்க்கு டாஸ்க்கு டாஸ்க்குன்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணிருக்காங்க, பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஜாக்லின் வந்து ஜெஃப்ரியை ஸ்டாப் பண்ணுறாங்க, நீ பண்ணாத போதும்னு. ஜாக்லினுக்கு வந்து என்னென்னா ஜெஃப்ரிக்கு மேலே அவங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு பழக்கத்தில் அவங்களுக்கு ஜெஃப்ரியை பிடிக்குன்றதுனால ஜெஃப்ரிக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க பண்ணுறாங்க. பட் ஜாக்லினும் டெவில் தான். அவங்க வந்து தர்ஷிகா கிட்ட சொல்லியிருக்கணும் நீ ஸ்டாப் பண்ண சொல்லணுமே தவிர ஜெஃப்ரி போய் அவங்கள ஸ்டாப் பண்ண சொல்லக்கூடாது. அது வந்து என்னென்னா தர்ஷிகாவுக்கு வந்து பர்சனலாக ஈகோவாக அட்டாக் ஆகிற மாதிரி இருக்கும். ஜாக்லின் வந்து என்னென்னா அவங்க ஃபேவரட்டிசம் பண்ணுவாங்க. அவங்க ஜெஃப்ரி அப்புறம் சௌந்தர்யா அப்படிலாம் வந்தாங்கன்னா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து அப்படியே பிளேட்டை மாற்றி தனக்கு வந்தால் ரத்தம் மற்றவங்க வந்தால் தக்காளி சட்னின்னு ஆகிடுவாங்க. அதனால் ஜெஃப்ரிக்கு வந்து போட்டு இவங்க தோப்புக்கரணம் கொடுத்துருந்தோன்னே என்ன பண்ணாங்கன்னா இவங்க போய் ஜெஃப்ரி போய் ஸ்டாப் பண்ணு சொல்லிட்டுருந்தா அதனால் தர்ஷிகா கிட்ட வந்து ஜாக்லினும் சௌந்தர்யாவும் சண்டை போட்டிருந்தாங்க. அந்த சண்டையில் தான் என்ன பண்ணாங்கன்னா வாக்குவாதம் முத்தி முத்தி போக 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 தர்ஷிகா வந்து என்னன்னா இது ஒன்றும் உங்கள் அப்பா வீடு கிடையாது அப்படின்னு, இது பிக் பாஸ் வீடு அப்படின்ட்டாங்க. உடனே சௌந்தர்யா அதை வந்து ஒன்றும் இல்லாத ஒரு விஷயத்தை பெருசாக்கி நீ எப்படி அவங்க அப்பாவை பற்றி பேசலாம், அவங்க அப்பா வீடுன்னு எப்படி நீ சொல்லலாம், அது அவளுக்கு எவ்வளோ ஹர்ட் ஆகிருக்கும், எப்படி நீ பேசலாம்னு சொல்லி கத்த தர்ஷிகா அவங்க எனக்கு தான் அப்பா இல்லை, அதுக்காக நான் என்ன அவங்க அப்பாவே மீன் பண்ணேன்னு சொல்லி பேசி இவங்க ரெண்டு பேர் தேவையில்லாமல் அவங்க அப்பாவை வந்து தேவையில்லாமல் இவங்க சம்மந்தமே இல்லாத விஷயத்தில் அவங்க அப்பா அவங்க ஃபேமிலிலாம் இழுத்து போட்டு அசிங்கப்படுத்திக்கிட்டாங்க. பேசிக்காக அதான் நடந்தது. எல்லாருக்குமே தெரியும்.
தர்ஷிகா வந்து ஆப்வியஸாக அவங்க வந்து அந்த மீனிங்கை சொல்ல மாட்டாங்க. அவங்க ஏன் வந்து தேவையில்லாமல் போய் ஜாக்லின் அவங்க அப்பாவை வந்து ஏதோ குறை சொல்கிறோன்னு சொல்லி குத்தி காட்டுற மாதிரி அவங்க ஏன் சொல்ல போகிறாங்க? இது நார்மலாக எல்லோரும் பேசுகிற ஒரு விஷயந்தான். இது சாதாரண, இது யாரையுமே வந்து அவங்க பர்டிகுலர் ஃபேமிலியில் அவங்க அப்பாவையோ அவங்க அம்மாவையோ பாயிண்ட் அவுட் பண்ணி இன்டென்ஷனலாக சொல்கிற ஒரு விஷயம் கிடையாது. அதை தான் திருப்பி தர்ஷிகா சொல்கிறாங்க ஜாக்லின், நான் ஏன் உங்கள் அப்பா பற்றி பேச போகிறேன், நான் அதை இன்டென்ஷனாக சொல்லலை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதே தான் வந்து அருண்னு சொல்கிறாரு, முத்துவும் சொல்கிறாங்க, எல்லாருமே சொல்கிறாங்க. இருந்தாலும் ஜாக்லின் வந்து தேவையில்லாமல் அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணிட்டு அதை வந்து தேவையில்லாமல் சௌந்தர்யா தான் அதை வந்து ரொம்ப பெருசாக்கி விட்டது. சரி, உங்களுக்கு எமோஷன் இருக்குது, உணர்ச்சி வசப்படுறீங்கன்னா, உங்களுக்கு எமோஷன் இருக்குது உணர்ச்சி வசப்படுறதுக்காக மற்றவங்க எல்லாருமேலேயும் பேச, மற்றவங்க சொல்கிற ஒரு ஒரு வார்த்தைக்கு வந்து அவங்கள போட்டு நீங்கள் வந்து கற்று கற்று கற்றுன்னு கத்திட்டு இருந்தாங்கன்னா அது சொல்கிறவங்களுக்கும் அந்த ஒரு அறிவு இருக்குது, அவங்களுக்கும் அந்த யோசனை இருக்குது. அவங்க எதையுமே இன்டென்ஷனலாக சொல்ல மாட்டாங்க, உங்களை ஹர்ட் பண்ணணும், உங்களை தேவையில்லாமல் கார்னர் பண்ணலாம் சொல்ல மாட்டாங்க. அது வந்து ஹவுஸ்மேட்ஸ் இவ்வளோ நாள் பேசுகிறீங்க பழகுறீங்க சொல்ல மாட்டாங்க. ஆனால் அந்த செகண்டில் வந்து அந்த சொன்ன வார்த்தையை வந்து தேவையில்லாமல் ஒன்றுமில்லாமல் அது இருக்கிற ஒரு விஷயத்த ஒரு ஹர்ட் ஆயிடுச்சு, நான் ரியாக்ட் பண்ணுறேன், எனக்கு கோவம் வந்துச்சுன்னு இருக்காங்க. அந்த கோவம் வருதுன்ற பேரில் என்னென்னா மொத்தமாக அவங்க சொன்ன வார்த்தையும் சரி, அவங்களோட இன்டென்ஷனும் சரி, அவங்க பேசின விதமும் சரி, அது ரொம்ப பெரிய பெரிய ஒரு குற்றம், பெரிய தப்பு பண்ணிட்டாங்க, எவ்வளோ அவங்க அவளை வந்து பர்சனலாக போட்டு சென்டிமெண்டலாக போட்டு அட்டாக் பண்ணி அவளை காலி பண்ணிட்டாங்கன்ற ரேஞ்சுக்கு அதை வந்து சௌந்தர்யா வந்து பேசி ஊதி பெருசு பண்ணிட்டாங்க. அது சௌந்தர்யாவோட ஒரு நேச்சர். ஆனால் அந்த நேச்சரை வந்து அவங்க என்ன பண்ணால் அவங்களுக்குள்ளே வச்சுக்கணும், இல்லை அவங்க வீட்டுக்குள்ளே வச்சுக்கணும், இல்லை அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஆளுங்க கூட வச்சுக்கணும். இப்படி பிக் பாஸ் வீட்டில் வந்துட்டு இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் கிட்டலாம் போயிட்டு அவங்க வந்து அவங்களுக்கு நேச்சர், நீ அந்த வார்த்தை சொன்னால் எனக்கு கோவம் வரும், கடுப்பாகும், நான் கத்துவேன், நீ என்ன அப்படி சொல்லக்கூடாது, இப்படி சொல்லக்கூடாது, அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவங்க தர்ஷிகா சொன்னது எந்த இன்டென்ஷனும் கிடையாது. அந்த கோவத்தில் அந்த நேரத்தில் வந்த ஒரு வார்த்தை. அது சாதாரண சொன்ன என்ன உங்கள் அப்பா விட இப்போ நீ கிளம்பு, என்ன என்னமோ உன் வீடு மாதிரி நீ பண்ணிட்டு இருக்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்காக வந்து நம்ம என்ன லிட்டரலாக அவங்க அப்பா வீடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னு அர்த்தமா? பிக் பாஸ் வீடு அதுன்னு சொல்ல வரத்துக்கு நம்ம வந்து ஒரு மெட்டஃபர் யூஸ் பண்ணுறாங்க, அவ்வளோதானே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. அதை தான் வந்து ரூமில் வந்து உட்காந்து பேசி தீபக் எல்லாருமே இந்த டெவில்ஸாக இருக்கிற எல்லாருமே பேசி அதை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறாங்க. சொல்லி இந்த மாதிரி அப்படி வந்து தர்ஷிகா வந்து அந்த மீனிங்கை சொல்லி சொல்லி தர்ஷிகாவும் ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அண்டு ஜாக்லின் அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டு சரி பரவாயில்ல, ஒன்றும் இல்லை, சாரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் சௌந்தர்யா வந்து அதுக்கப்புறம் வந்து காமாகி இருக்கிறாங்க. இவ்வளோ தான். இங்கே காமாகி இருக்கிறதுக்குள்ளே அந்த இடத்துல அவ்வளோ சண்டை போட்டு அவ்வளோ வார்த்தைகளை விட்டு சண்டை போட்டு அடிச்சுக்கின்னு, இதுதான் அந்த இம்மெச்சூரிட்டி. ஒரு பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற இந்த வாட்டி இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் யாருக்குமே மெச்சூரிட்டி இல்லை. மெச்சூரிட்டி இருந்து கரெக்டாக பிஹேவ் பண்ண ஆளுங்க ஆனால் அருண் கொஞ்சம் மெச்சூரிட்டி, அருண் நல்லா ஒரு கேம் ஆடுறார். அருண் வந்து எல்லாமே பாயிண்ட்டை வந்து என்ன பண்ணுறாரு, கரெக்டாக இந்த எத்திக்ஸ் கேமுக்குள்ளே கூட என்னென்னா நம்ம எத்திக்ஸோடு ஆடணும். யாரையும் நம்ம வந்து மட்டம் தட்டி மார்க் பண்ணி அவங்கள ஃபிசிக்கலாக டார்ச்சர் பண்ணி ஹராஸ்மெண்ட் பண்ணிலாம் நம்ம பண்ணக்கூடாது. நம்ம வந்து அவங்கள வந்து பேசலாம், வெறுப்பத்தில் எல்லாமே இருக்கலாம், ஆனால் பர்சனலாக அட்டாக் பண்ணக்கூடாது, தேவையில்லாத விஷயங்கள் பேசக்கூடாது. அருண் கரெக்டாக இருக்கார். அதே மாதிரி கொஞ்சம் மெச்சூரிட்டியோட ஆடுற ஆளுங்க வந்து முத்து ஆடுறாரு, அப்புறம் ரயான் ஓரளவு மெச்சூரிட்டியோட ஆடுறாரு, தீபக் மெச்சூரிட்டியோட ஆடுறாரு. இந்த மாதிரி தான் ஆளுங்க ஆடிட்டுருக்குறாங்க.
மற்ற யாருக்குமே வந்து மெச்சூரிட்டி இல்லை. ஒரு வார்த்தைக்கு இதுவாக எடுத்துக்கிறாங்க, சீரியஸாக எடுத்துக்கிறாங்க, அப்படி இது பண்ணிக்கிறாங்க. தேவையில்லாமல் இன்றைக்கி அன்ஷிதா வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி கத்தி ஒரு பிபி ஏறுற அளவு போய் வீட்டை விட்டு வெளில போக போகிறேன்னு போயிட்டு நின்று அதுக்கு பவித்ரா டென்ஷன் ஆகி கத்தி, இது சௌந்தர்யா ஜாக்லின்லாம் சண்டை போட்டு இதுக்கு தர்ஷிகா கத்தி எல்லாமே பண்ணிவிட்டு இது வந்து ரொம்ப ஒரு கச்சடாவாக இருக்குது. ஒரு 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 தேவையில்லாத ஒரு சண்டை பஜார் மாதிரி தான் இது போயின்னு இருக்குது. அதே மாதிரி என்னென்னா, இந்த சாட்சினா வந்து பண்ணது ரொம்ப தப்பு. சத்யாவோட பேண்ட் எடுத்து வந்து கீச்சது. ராணவ் என்ன, அவருக்கு ராணவ யோசனையே கிடையாது. பேண்ட்டை சத்யாவோட பேண்ட்டெல்லாம் கிழிக்கிறாங்க. அவர் பேண்ட்டை கீச்சு அவர் டென்ஷன் ஆகி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அவர் அவன் அந்த உன் பேண்ட்டை யாராவது கீச்சாங்கன்னா நீங்கள் ஒத்துப்பீங்களா? உங்களோட ட்ரெஸ்ஸை கீச்சாங்கன்னா ஒத்துப்பீங்களா? அதை பண்ணக்கூடாது. அது மட்டமான ஒரு கேமு. அப்புறம் வந்து மஞ்சரி வந்து பவித்ராக்கு அப்படியே ஒரு ஒரு இந்த ஏஞ்சல்ஸ்லாம் அந்த வார்த்தை தந்தாங்கன்னா பவித்ராக்கு வந்து முட்டையை எடுத்து வாயில் ஊற்றுவாங்க. என்ன எவ்வளோ எவ்வளோ முட்டையை தான் குடிக்கிறது? நீங்கள் என்ன டாஸ்க்கு பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்கன்றது, எப்படி உங்களுக்கு அந்த பேட்ஜை வாங்கணும், எப்படி அவங்களை கோவப்படுத்த வைக்கணுன்றது உங்களுக்கு தெரியும். அதுக்கு நீங்கள் வந்து இப்படி கோவப்படுத்துறதுன்னா ரெண்டு அறை அரைஞ்சிடலாமே, பலார்னு ரெண்டு அறையை விட்டு அவங்க கோவமாயிட்டாங்கன்னு சொல்லிட்டு உங்களையும் வந்து ரெட் கார்டு கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அவங்களும் கோவப்பட்டாங்க, சரி பேட்ஜ் வாங்கிடலாமே. இதுதான் நீங்கள் பண்ணுறீங்க. இது எவ்வளோ மட்டமான ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஒரு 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 அவங்கள வந்து வெறுப்பேற்றலாம், நக்கல் அடிக்கலாம், காமெடி பண்ணலாம், அவங்கள சிரிக்க வைக்கலாம், இல்லை அழ வைக்கலாம், இல்லைன்னா அவங்களுக்கு எமோஷ்னலாக நம்ம வந்து பேசி ஏதாவது ஒன்று சொல்லலாம். இல்லை வந்து அவங்க இந்த வீட்டில் பிக் பாஸ் வீட்டில் வந்து இவ்வளோ நாள் இருந்து ஒன்றுமே கழட்டலன்ற மாதிரி சொல்லி அவங்கள ரோஸ்ட் பண்ணலாம். அதுதான் அருண் பண்ணார் சத்யா கிட்ட, முத்துவும் அதான் பண்ணார், தீபக்கும் அதான் பண்ணார். தீபக்லாம் கரெக்டாக அந்த கேம் ஆடி கரெக்டாக பேசி பேசி அவங்கள டென்ஷன் படுத்தி விட்டு பேச்சிலே பேசி இது வாங்கிட்டார், பேட்ச் வாங்கிட்டார். அப்புறம் முத்துவும் அதான் பண்ணார். அதே மாதிரி ஜெஃப்ரி வந்து தேவையில்லாமல் டென்ஷன் ஆகி இவங்க பண்ணுறதை தாங்க முடியாமல் ஜெஃப்ரி டென்ஷன் ஆகி அந்த ஏஞ்சல் ட்ரெஸ்ஸை தூக்கி கடாச்சிட்டு மைக்கெல்லாம் தூக்கி கடாச்சிட்டு அவர் என்ன பண்ணார், நான் வந்து கேமில் இல்லைன்னு சொல்லி பேட்செல்லாம் கொடுத்துட்டு போயிட்டார். அவ்வளோதான். பேசிக்காக என்னென்னா இந்த டாஸ்க் எப்படின்னா, யார் யாருக்கெல்லாம் எவ்வளோ பொறுமை இருக்குது, எந்தளவு இவங்க வந்து எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் எந்தளவு தாங்குறாங்க, எந்தளவு பேசினாலும் அந்த பேச்செல்லாம் தாங்கி நார்மலாக இருக்காங்கன்றது தான் இந்த டாஸ்க்கு. அது தாங்க முடிஞ்சவங்க தாங்குறாங்க, தாங்க முடியாதவங்க தூக்கி கடாச்சிட்டு போயிடுறாங்க. இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ரெண்டாவது வந்து என்னென்னா, இந்த பர்டிகுலர் டாஸ்கில் வந்து என்னென்னா, யார் யாருக்கெல்லாம் அவங்களுக்கு சுயரூபம் வெளில வருதுன்னு காட்டுறாங்க. அவங்களுக்கு கோவம் வந்ததுன்னா கோவத்தை காட்டுவாங்க, கோவத்தை காட்டணும். அது காட்டாமல் அப்படியே மறைச்சிட்டு இருக்கிறது வந்து சரியில்லைன்ற அந்த மாதிரி தான் வந்து சத்யாவும் ரஞ்சித் வந்து ரொம்ப கேவலமான ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கோவம் வருது, கடுப்பு வருது, எல்லாமே இருக்குது. ஆனால் ஒன்றுமே தெரியாத மாதிரி காட்டுற மாதிரி அப்படியே வந்து நாங்கள் கோவப்படல அப்படின்ற மாதிரி நைஸாக காட்டிகிட்டு இருக்காங்க. அது ஹவுஸ்மேட்ஸுக்கு நமக்கே தெரியுதுன்னா ஹவுஸ்மேட்ஸுக்கு தெரியாது. ஹவுஸ்மேட்ஸ்லாம் அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. தீபக்கு, முத்து எல்லாமே, மஞ்சள் எல்லாமே கண்டுபிடிச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க கோவப்பட்டாங்கன்னு சொல்லி அவங்களோட பேட்செல்லாம் வாங்கினாங்க. ஸோ மொத்தமாகவே இதுதான் இன்றைக்கி நடந்தது. ஓகேவா? ஒரு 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 ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்த ஊதி பெருசாக்கி அது தேவையில்லாமல் டென்ஷன் ஆக்கி டென்ஷன் ஆக்கி டென்ஷன் ஆக்கி டாஸ்க்கை டாஸ்க்காக ஆடாமல் ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கின்னு எல்லாருமே அதை வந்து அஃபெக்ட் ஆகிக்கிறாங்க.
அது இந்த இன்றைக்கி ஃபுல்லாக அதுதான் நடந்தது. அதே மாதிரி என்னென்னா, இன்றைக்கி வந்து இந்த சௌந்தர்யாவும் ஜாக்லின் வந்து தேவையில்லாமல் தர்ஷிகா விஷயத்தில் பண்ண பிரச்சனை வந்து அது நிறைய பேரை வீட்டில் டிஸ்டர்ப் பண்ணிச்சு. அதனால் வந்து கேம் வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி பர்சனலாக போய் அட்டாக் ஆகி அப்படின்னு நடந்தது. ரெண்டாவது என்னென்னா, எல்லாமே முடிஞ்சோடனே டாஸ்க் முடிஞ்சோடனே இன்றைக்கி யார் இன்றைக்கி ஃபுல் டே வந்து பெர்ஃபார்ம் பண்ணல, நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணாத ஆள் யார் அப்படின்றத பார்த்து என்னென்னா, அவங்கள வந்து அங்கே ஒரு சின்ன ஜெயில் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க, அதில் போய் அனுப்பணும். அந்த ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு வந்து இவங்கள ஜாக்லின் தான், இந்த சௌந்தர்யா தான் வேஸ்ட்டு. ஏன்னா அவங்க வந்து அந்த தேவையில்லாமல் சண்டை போட்டாங்கல்ல, தர்ஷிகா சொன்ன ஒரு வார்த்தைக்கு தேவையில்லாமல் ஊதி பெருசாக்கி பண்ணனால சௌந்தர்யா தான் ஜெயிலுக்கு போகணும்னு சொல்லி வச்சுட்டாங்க. ஆனால் அந்த பர்டிகுலர் இதை வந்து ஜாக்லின் ஒத்துக்காம நான் வந்து போவேன்னு சொல்லி ஜாக்லின் போவேன்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் போய் ஜெயிலில் போய் உட்காந்துக்கிறாங்க. இதெல்லாம் ரூல்ஸ் வயலேஷன். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்கள் காட்டுங்க, ஆனால் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து வீட்டில் காட்டாதீங்க, வெளில காட்டுங்க. அப்படி வீட்டில் காட்டுங்கன்னா, ஃப்ரெண்ட்ஷிப் காட்டுங்கன்னா அதுக்கேற்ற விளைவுகள், பின் விளைவுகள் வரும், அதையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பும் காட்டுவீங்க, உங்களை பின் விளைவுகளும் வரக்கூடாது, ரூல்ஸை வயலேட் பண்ணுவீங்க. ஆனால் ரூல்ஸை வயலேட் பண்ணதாலும் உங்களை கேள்வி கேட்கக்கூடாது. நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்காக என்ன வேணால் பண்ணிவிட்டு மற்றவங்க கூட சண்டை போடுவீங்க, மற்றவங்க வந்து நீங்கள் ஏன் இது கேட்டீங்கன்னு சண்டை போட்டீங்கன்னு சொல்லி கேட்கக்கூடாது. உடனே நீங்கள் வந்து அழுவீங்க. அழுதுட்டு என்ன பண்ணுவீங்கன்னா அந்த ஒரு சென்டிமெண்ட்டை காட்டுவீங்க. அப்புறம் என்ன தேவையில்லாமல் கார்னர் பண்ணுறாங்கன்னீங்க. அப்படி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யார் யாருக்கெல்லாம் ஃபேவரட்டிசம் பண்ணுமோ அவங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டம்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்கள் டாஸ்க்கை கூட விட்டுட்டு ஓவர் கம் பண்ணி போய் பண்ணுவீங்க. அதே இது மற்றவங்க வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்காக டாஸ்க்கை ஓவர் கம் பண்ணி பண்ணாங்கன்னா, நீங்கள் வந்து டாஸ்க் ஆடுறீங்க, நீங்கள் இப்படி டாஸ்க் விட்டு ஓவர் கம் பண்ணி பண்ணால் எப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இவ்வளோ தான். தனக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்க வந்தால் தக்காளி சட்னி. இந்த கான்செப்டில் மட்டும்தான் ஆடி இருந்தாங்கன்னா அப்போது இந்த ஷோ ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குது, எபிசோட் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குது, இந்த சீசன் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குது. அதனால் இது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கச்ச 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 கச்சன்னு ஒரு குப்பையை கொட்டி குப்பை தொட்டி மாதிரி தான் இருக்கே தவிர இது ஒரு சுவாரஸ்யமாக இல்லை. இந்த டாஸ்க்கு சுவாரஸ்யமாக ஆடினது யார் யார் ஆடினாங்கன்னா, தீபக் இன்ட்ரெஸ்டிங்காக ஆடினார், அப்புறம் அருண் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக ஆடினார், முத்து இன்ட்ரெஸ்டிங்காக ஆடினார், அப்புறம் வந்து ரயான் வந்து ஓரளவு இன்ட்ரெஸ்டிங்காக ஆடினார். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு வேறு யாரும் அதை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக ஆடின மாதிரி தெரில. இவர் வந்து ஆனந்தி வந்து ரொம்ப விவரம், அப்படியே ஒன்றுமே தெரியாத மாதிரி சைலண்ட்டாக இருக்காமல் இருக்குது. டபுள் கேம், பயங்கரமாக டபுள் கேம், இந்த சைடும் பேசுது அந்த சைடும் பேசுது. இவங்ககிட்ட வந்து ஆமாம் அந்த டெவில்ஸ்லாம் ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரியல, ரொம்ப ஒஸ்ட்டாக பண்ணுறாங்கன்னு சொல்கிறது. டெவில்ஸ் கிட்டே போய் பேசும்போது என்ன பண்ணுறாங்க, ஆமாம் இந்த ஏஞ்சல்ஸ்லாம் ஏன் அதை சீரியஸாக எடுத்துக்கிறாங்கன்னு தெரில, அன்ஷிதா எதை சீரியஸாக எடுத்துக்கிறாங்கன்னு தெரிலன்னு சொல்கிறது. அன்ஷிதா கிட்ட உட்காந்து பேசும்போது இப்போ மஞ்சரி ஏன் இப்படி தப்பாக பண்ணுறா, இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது. இப்படியே டபுள் கேம் ஆடி ஒரு பேட்ச் கூட விடல, ஒரே ஒரு பேட்ச் தான் போச்சுன்னு நினைக்கிறேன் ஆனந்திக்கு. ஆக்சுவலாக ஆனந்திக்கெலாம் எல்லா பேட்சும் பிடிங்கி இருக்கணும், சத்யாவுக்கு எல்லா பேட்சும் பிடிங்கி இருக்கணும். சத்யாலாம் வந்து என்ன கேம், அதெல்லாம் வந்து எரிச்சலாக வருது. சத்யா ஆடுற கேமை பார்த்தா எரிச்சலாக வருது. ரொம்ப என்னமோ விவரமாக ஆடுறதான்னு நினச்சிக்கிட்டு அவரோட ஃபேஸில் அந்த ஒரு கோபம் வருது, கடுப்பு வருது, எல்லாமே இருக்குது. இருந்தாலும் அது தெரியாத மாதிரி இது பண்ணிக்கின்னு காட்டிக்கின்னு. ரஞ்சித் ஆடுற கேம்லாம் ரொம்ப கேவலமாக இருக்குது, மட்டமாக இருக்குது. அவர் வந்து ரொம்ப அப்படியே ரொம்ப தங்கம் நல்லவன் அப்படி இப்படின்னு பேசாமல் பேசிட்டு உள்ளுக்குள்ளே அவ்வளோ கடுப்பு வச்சுருக்காரு. அது ஃபேஸில் தெரியுது. தெரிஞ்சால் காட்டிடுங்க. நீங்கள் கோவப்படுறீங்க வருதுன்னா காட்டிடுங்க, ஒரு பேட்ச் தூக்கி கொடுத்துருங்க. அதை விட்டுட்டு வந்து நாங்கள் கோவப்பட்டு எக்ஸ்ப்ரெஷன்லாம் கொடுத்துட்டு ஆனால் நாங்கள் கோவமே படல இதுவே பண்ணணும்னு கண்டிப்பாக ஹவுஸ்மேட்ஸுக்கு அதை பார்க்கும்போது கடுப்பு தான் வரும், எரிச்சல் தான் வரும். ஏன்னா பச்சையாக தெரிஞ்சு வந்து கோவப்படுறான் அப்படின்றது, ஆனால் வந்து ஒன்றுமே பண்ணலன்னு சொன்னான்னா அந்த எரிச்சல் ஹவுஸ்மேட்ஸ் என்ன பண்ணால் இன்னும் வாண்டடாக வெறுப்பேற்றுவாங்க, வாண்டடாக நக்கல் அடிப்பாங்க. அதுதான் நடக்குது. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக அதுதான் நடந்திருக்கு. ஸோ நாளைக்கு நாளன்னைக்கு அடுத்த டாஸ்க்கு, நாளைக்கும் இந்த டெவில்ஸ் ஏஞ்சல், ஐ மீன் நாளைக்கு நாளைக்கு ரெண்டு நாளுமே ஏஞ்சல் விசஸ் டெவில் தான் நடக்கும். பட் இப்போ ஏஞ்சலாக இருந்தவங்களாம் டெவில் ஆகிடுவாங்க, டெவிலாக இருந்தவங்களாம் ஏஞ்சல் ஆவாங்கன்றது நாளைக்கு மதியத்துக்கு மேலே நடக்கும்னு நினைக்கிறேன் செகண்ட் ஹாஃபில். ஸோ நம்ம பார்ப்போம். மற்றபடி இன்றைக்கி வேறு என்ன நடந்தது? இன்றைக்கி வேறு ஒன்றும் இன்றைக்கி பெருசாக நடக்குது. இதுதான் சுற்றி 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 இதுக்குள்ளேயே தான் இந்த கச்ச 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 கச்சன்னு நடந்த ஒரு விஷயத்துக்குள்ளே தான் சுற்றி சுற்றி நடந்தது தவிர ஒன்றும் பெரிய ரியாக்ட் பண்ணுற அளவோ இல்லை ஒரு டென்ஷன் ஆகிற அளவோ ஒன்றும் இல்லை. ஒன்று வந்து என்னென்னா, முத்து வந்து கொஞ்சம் சாச்சனா வந்து ஓவராக ப்ரொடெக்ட் பண்ணுறாரு. சாச்சனாவை வந்து ரொம்ப வந்து யாருமே கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லி பார்க்குறாரு. அண்டு சாச்சனாக்கு ஏதாவது ஒரு யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா சாச்சனாக்கு பதில் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்னா உடனே முத்து வந்து அதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு வராரு. அது தப்பு. ஏன்னா முத்து வந்து சாச்சனா பண்ணுறது தப்பு, சத்யாவோட பேண்ட்டை எடுத்துன்னு போய் கீச்சது தப்பு, பவித்ராவோட பொம்மையை உடச்சது தப்பு, ராணுவ பண்ணது தப்பு, சத்யாவோட பேண்ட்டை கீச்சது தப்பு, மஞ்சரி பண்ணது தப்பு, ரொம்ப ஓவராக வந்து இது பவித்ரா வந்து ரொம்ப ஓவராக டார்ச்சர் பண்ணுற மாதிரி ஹேண்டில் பண்ண தப்பு, குப்பையெல்லாம் எடுத்து வந்து வேறு தலையில் போட்டாங்க, அதெல்லாம் ரொம்ப தப்பு, அதெல்லாம் சரி வராது. சாச்சனா வந்து குப்பையெல்லாம் தூக்கிட்டு வந்து எல்லா தலையிலையும் போட்டாங்க. போயிட்டு அன்ஷிதாக்கு வந்து மிளகாயை கொடுத்து கடிக்க சொல்கிறாங்க, தண்ணி குடிக்க சொன்னால் தண்ணி குடிக்க விட்றதில்ல, இதெல்லாம் ரொம்ப தப்பு. அந்த மாதிரி கேம் ஆடுறதுன்றது ரொம்ப பிச்சைக்காரத்தனமாக இருக்குது. அப்புறம் சௌந்தர்யா வந்து எல்லாத்தையும் கத்துறது, சாதாரணமாக ஒரு விஷயம் டிஸ்கஸ் பண்ணாலும் கற்று கற்றுக்குன்னு கத்துறது, சாதாரணமாக ஒரு விஷயத்தை பேசினாலும் கத்துறது, ஒரு எதுனாலும் கோவம் எதுனாலும் கோவம்னா அப்போ ஹவுஸ்மேட்ஸ் இருக்கணும்னா என்ன கேனேனுங்களா? இல்லை உங்ககிட்ட நீங்கள் திட்டுறதுலாம் திட்டு வாங்கிறதுக்காக வந்து ஹவுஸ்மேட்ஸாக வந்து உக்காந்துக்காங்களா? உங்களுக்கு கோவம் வருதா உங்கள் வீட்டோட வச்சுக்கோங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வச்சுக்கோங்க, இல்லை உங்கள் வெளியில் வச்சுக்கோங்க. இங்கே வந்து ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரையும் பற்றி எந்த வார்த்தை சொன்னாலும் கற்று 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 அது எப்படி? ஜாக்லின் வந்து ஃபுல்லாக டபுள் கேமு, ஜெஃப்ரி சௌந்தர்யான்னு வந்தால் மட்டும் வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணுறது, மற்றவங்களாம் வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணுறது, எல்லாருமே கத்தின்னு இருக்கிறது. ஆனந்த் வந்து அப்படியே டபுள் கேமு, அன்ஷிதா தேவையில்லாமல் பிபி பேஷண்ட் மாதிரி கத்துறது. இப்படி ஆடிட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் என்ன இருக்குது இந்த இன்றைக்கி எபிசோடில்? வேறு ஒன்றுமே கிடையாது, சுவாரஸ்யமே ஒன்றுமே கிடையாதுல்ல. ஸோ நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு பார்த்துட்டு யார் யார் எவ்வளோ பேட்ஜ் வாங்குறான்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு தீபக் நிறைய பேட்ச் வாங்கினார், முத்து நிறைய பேட்ச் வாங்கினார். அவங்க ரெண்டு பேர் வாங்கின பேட்செல்லாம் வந்து கரெக்டாக யாரையுமே ஃபிசிக்கலாக கஷ்டப்படுத்தாமல், டார்ச்சர் பண்ணாமல், பனிஷ்மெண்ட் கொடுக்காம, அண்ட் அவங்கள வந்து தேவையில்லாம பர்சனலாக அட்டாக் பண்ணாமல், அவங்க பொருள் எதுவும் நாசம் பண்ணாமல், பேசியே அவங்கள வந்து வெறுப்பேற்றியே வந்து என்ன பண்ணாங்க, தீபக்கும் முத்துவும் பேட்ச் வாங்கிட்டாங்க. தர்ஷிகா வந்து என்னென்னா கொஞ்சம் தர்ஷிகா ஃபுல்லாகவே ஃபிசிக்கல் தான், ஃபிசிக்கலாக தான் டார்ச்சர் பண்ணி தான் வாங்கினாங்க. மஞ்சரியும் எல்லாருமே வந்து ஃபிசிக்கலாக டார்ச்சர் பண்ணுவாங்க. ஸோ அவங்க பேட்ச் வாங்கினது அவங்களோட ஸ்ட்ராட்டஜி வேணால் நான் வந்து எனக்கு பேசி வாங்க தெரியாது, அதனால் நான் ஃபிசிக்கலாக டார்ச்சர் பண்ணி வாங்குவேன்னு மேபி இருக்கலாம். பட் ஆனால் ஃபிசிக்கலாக நீங்கள் டார்ச்சர் பண்ணுறது அப்படின்றது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா அதுதான் உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி. நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறதே வந்து கரெக்டான ஸ்ட்ராட்டஜி கிடையாது. உங்களுக்கு அது மட்டும் தான் வரும்னா அப்போ அந்த ஸ்ட்ராட்டஜி மட்டும் தான் நீங்கள் ஆடுவீங்கன்னா அப்போ அது அக்செப்ட் கிடையாது. அண்டு ஏன்னா இந்த டாஸ்க் அப்படி கிடையாது. ஓகே, பட் அப்படியே நீங்கள் ஃபிசிக்கலாக தான் ஆடுவீங்க ஆனால் கூட அந்த ஃபிசிக்கலாக ஆடுறதுல ஹாரஸ் பண்ணுறவன் டார்ச்சர் பண்ணுறவன் அப்படின்னா அது கொஞ்சம் லிமிட் வைங்க, அளவாக வச்சு நீங்கள் ஆடினீங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். அதை விட்டு ஓவராக போட்டு அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணுற பேரில் பண்ணிங்கன்னா அது ரொம்ப பாதிக்கும் அவங்கள. அப்படி நீங்கள் ஆடக்கூடாது. என்ன வேணால் பிக் பாஸ் வீட்டில் பண்ணலாம், எல்லாமே அக்செப்டட் அப்படின்னு கிடையாது. சில தப்புனா தப்பு தான், அப்படி பண்ணக்கூடாதுன்னா பண்ணக்கூடாது. ஓகேவா? நீங்கள் அந்த நிலைமையில இருந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கடுப்பாக இருக்கும், வலிக்கும், உங்களுக்கு எவ்வளோ ஹர்ட் ஆகும், அவ்வளோதான் பாயிண்ட்டு. மற்றவனுக்கு ஹர்ட் ஆகும்போது உங்களுக்கு தெரியாது, நீங்கள் தானே கொடுக்குறீங்க, அதனால உங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கு ஹர்ட் ஆகும்போது அது வந்து எவ்வளோ கடுப்பாக இருக்கும், வலிக்குன்றது நீங்கள் யோசிக்கணும். அது கிடையாது. அதனால் பெஸ்ட்டாக டீசெண்டாக ஆடினவங்க தான் நம்ம பாராட்டி ஆகணும். எல்லாருமே பேட்ச் வாங்கிட்டாங்க எல்லாமே சூப்பர்னு சொல்ல முடியாது. பெஸ்ட்டாக ஆடி பேட்ச் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா தீபக் வாங்கினார், முத்து வாங்கினார், அருண் ஏதோ ஒரு பேட்ச் வாங்கினார்னு நினைக்கிறேன், ஆனால் தெரியல. தீபக் முத்து வாங்கினாங்க, அது பெஸ்ட்டாக ஆடி வாங்குறது. தர்ஷிகா வாங்கின பேட்சோ இல்லை மஞ்சரி வாங்கின பேட்சோலாம் யூஸே கிடையாது, அது வேஸ்ட்டு. அதனால் அது நம்ம கணக்கில் எடுத்துக்கூடாது. அண்டு ஒரு டாஸ்க்கை வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் ஆடி நல்ல ஒரு பார்க்குறவங்களுக்கு அது ஒரு சுவாரஸ்யம் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, நல்லாயிருக்கும். இது எல்லா சீசனும் நடக்கிறது தான். எல்லா சீசன்லையுமே என்னென்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப டார்ச்சர் பண்ணுற மாதிரி தான் பண்ணுவாங்க. பட் ஆனால் சில டாஸ்க் அதுக்குன்னே இருக்குது. சில டாஸ்க்கு பிக் பாஸே சொல்லுவார், அவங்க என்ன வேணால் நீங்கள் பண்ணலாம், அவங்கள என்ன வேணால் நீங்கள் ஹேரஸ் பண்ணி நீங்கள் ஃபிசிக்கலாக நீங்கள் வந்து அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து ஏதோ ஒன்று பண்ணி நீங்கள் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணி பண்ணுறதுங்கிறது கூட சில பேர் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போனதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கூட அவாய்ட் பண்ணணும். ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் ஆனால் வந்து அது அந்த டாஸ்க் ஃபிசிக்கலாக டார்ச்சர் பண்ணி நீங்கள் டாஸ்க் ஆடலாம்னு சொல்லி இருக்கும்போது நீங்கள் அதை பண்ணுறீங்கன்னா வந்து அந்த டாஸ்க்குக்கு அது ரெலவெண்ட்டு ரிலேட்டுன்னு சொல்லி ஓரளவு டாஸ்க் பண்ணுறவங்களும் சரி, அந்த டாஸ்கில் இன்வால்வ் ஆகணும் சரி, அது ஓரளவு புரிஞ்சுப்பாங்க. இது அப்படி கிடையாது. இது நீங்களாகவே ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி பண்ணுறீங்கன்னும் போது நீங்கள் எக்ஸ்ட்ரீமாக போகிறீங்க, அது சரி வராது. அதுவும் முரட்டுத்தன்மை. அதுவும் சாச்சனாவெல்லாம் கேள்வி கேட்கும்போது ஒரு பதில் சொல்கிறதுக்கு சாச்சனா வந்து பாட்டில் தூக்கி அடித்து உடச்சி கோவப்பட்டு கத்தி, எதுக்கு என்ன இவ்வளோ கோவப்பட்டுனே இருப்பீங்களா? நீங்கள் கோவப்பட்டுனே இருப்பீங்க, கத்திக்கினே இருப்பீங்க, யாரை வேணால் நீங்கள் கத்துவீங்க, திட்டுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. பட் உங்களை வீட்டில் வச்சுருக்கணும், மக்கள் ஓட்டு போட்டு உங்களை உட்கார வைக்கணுமா? இது என்ன கதையாக இருக்குது? அப்படி கிடையாது. ஸோ டாஸ்க்கை வந்து கரெக்டாக ஸ்ட்ரக்சராக ஆடணும். அதை இங்கே யாரும் ஆடுறதில்ல. நம்மளோட விமர்சனம் அதுதான். அதனால் தீபக் அருண் வந்து சூப்பர். அருண் இன்றைக்கி சொன்ன பாயிண்ட்ஸ்லாம் கூட செம்மையாக இருந்துச்சு. அவர் வந்து எல்லா பாயிண்ட்டுமே கரெக்டாக பேசினார். முத்துவும் டாஸ்க்கு ரொம்ப சூப்பராக ஆடுறாரு. அதனால் ஸோ இந்த 3 பேர் இன்றைக்கி நல்லா ஆடுற மாதிரி நாளைக்கும் இன்றைக்கி வர இதுக்கப்புறம் வர எபிசோட் எல்லாமே இவங்க டாஸ்க்லாம் ரொம்ப நல்லா ஆடுவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ பார்ப்போம். ஸோ நாளைக்கு டே 60. பரவாயில்ல, இவ்வளோ 2 மாதம் ஓடிச்சு.
<laughs> ஸோ நாளைக்கு டே 60 ரிவ்யூவில் மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதே மாதிரி மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்குமே மிக்க நன்றி.